சிஎம் அவங்க சொன்னதுக்கு அப்புறம் எலெக்ஷனுக்கு அதுக்கு அப்புறம் வந்து rajini சார் வந்து பேசுறாங்க டிவில வந்து. அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மதுரையிலேருந்து இப்போ சென்னைக்கு திரும்பி வந்துட்டு இருக்கேன். திரும்பி வந்துட்டு இருக்க சூழ்நிலையில கரெக்டா வந்து 7:30 மணிக்கு ட்ரெயின் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது. அப்பதான் வந்து அந்த டிவி நியூஸ் டிவி போட்டு டக்குன்னு rajini சார் பேசுறாரு. rajini சார் பேசினோன்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த என்டையர் ட்ரெயின்ல இருந்து கிரௌண்ட் இறங்கிட்டாங்க கீழே. இறங்கி இவர் பாட்டுக்கு சென்சேஷனலா பேசுறாரு. எல்லாரோட ஃபேஸும் தர்ம சங்கடமா ஆயிடுச்சு. ஏன்னா கிரௌடு கிளாப் அடிக்கிறாங்க. எங்க மதுரை பிளாட்ஃபார்ம்ல, மதுரை ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம்ல. எனக்கா தர்ம சங்கடமா போயிடுச்சு. ஏன்னா நம்மளுக்கும் எல்லாரையும் நல்லா தெரியும், எனக்கும் தர்ம சங்கடமா போச்சு. ஆனா ஸ்டேஷன் வந்து எல்லாரும் சொல்றாங்க, ட்ரெயினுக்குள்ள யாரும் ஏறுற மாதிரி இல்லை. அவர் ஸ்பீச் முடிச்சோன்னா கை தட்டி தான் எல்லாரும் எழுந்திருச்சாங்க. இதை நான் வந்து நல்லா ஞாபகம் இருக்கு, rajini சார் நான் சொன்னேன். சொல்லி, சார் இந்த மாதிரி வந்து ஒரு சென்சேஷனல் ஆயிடுச்சு, இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு சார்ன்னு நான் அப்பவே நான் ஃபீல் பண்ணி சார்கிட்ட சொன்னேன்.